ஸோ ஹாய்மக்கா, நல்ல மழைனால சுத்தமாக கார்டனுக்குள்ளேயே நான் போகலை. எனக்கும் கொஞ்சம் கோல்டு, உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. வெண்டைக்காலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடி எறும்பு ஏறி மேலே ஃபுல்லாக ஒயிட், அந்த ஒயிட் இதாக இருக்கும் பார்த்தீங்களா முட்டை, அதோட முட்டையை போட்டு ஃபுல்லாக வச்சுருக்கு. ரெண்டு மூணு சாஞ்சு இருந்துச்சு, பாப்பா எடுத்து நட்டு வச்சுட்டு வந்தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காணோம், சீனி அவரைக்காவும் எங்கே போச்சுன்னே தெரியல, எல்லாம் குமிஞ்ச அதுவும் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ ரெண்டு நாளாக மழை கம்மியாக இருந்துச்சுன்னா கீழே போய் வேலை பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். இந்த சண்டே தான் வேலை பார்க்கணும். கொய்யாக்காய் பார்த்தோன்னே கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. சரி, நான் அணிலக்கா கடிக்கலை, நம்ம சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கடுத்து சரி இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு பார்க்கையில ஒரே ஒரு மனசை க படுத்துகிற மாதிரி ஒரே விஷயம் வந்து இந்த பீக்கங்காங்க ஒளிஞ்சிக்கிட்டு ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்த உடனே சந்தோஷம் தாங்கலை. சரி.